கூடாது. ஐயா வந்து என்னை பார்த்து கேட்குறாங்க, அப்பா இங்கே இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போடுறோம், பசி நிறையுது, எல்லாரும் படுத்து தூங்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க, வயிற்று பசி நீக்கிறது மட்டுமா நம்முடைய நோக்கம்? அவனுக்கு ஞானம்னு ஒன்று இருக்குமே, அறிவுன்னு ஒன்று இருக்குமே, மனம்னு ஒன்று இருக்குமே, அதுக்கு இருக்கிற பசியை நீக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டாங்க. சொன்ன நல்ல அறிஞர்களை விட்டு அவர்களிடமிருந்து திருக்குறளை, நாலடியாரை, சித்தர் பாடல்களை, அருணகிரியினுடைய அற்புத கவிதைகளை, மணிவாசகத்தை, தேவாரத்தை எடுத்து சொல்லலாம்னு நீயே சொல்லேன் என்று அவர்கள் ஒரு உத்தரவு போட்டார்கள். உடனே நானே சொல்லுகிறேன்னு தலையாட்டல, சாமி கொஞ்சம் எனக்கு சந்தர்ப்பம் கொடுங்க, அதை சொல்றதுக்கு தகுதி உடையவனா நீங்க நினைக்கிறத சொல்ற அளவுக்குரிய அறிவும்